Hi friends, welcome to Joshima Samayal. Ragi puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உப்பு வந்து ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் Puttu வந்து கொல கொலன்னு ஆகிடும். கம்மியாக சேர்த்தாலும் டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும், அதான் கரெக்டான பதம். ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சிக்கோங்க. நம்ம என்ன தான் கையில் வந்து கட்டியை உடச்சி விட்டாலும் சின்ன சின்னதாக கட்டி இருக்கும். இதை மாதிரி ஜல்லடை வச்சு ஜலிச்சுக்கிட்டிங்கன்னா Puttu வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கட்டாயம் ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சதுக்கு அப்புறம் அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தேவையான அளவு தண்ணி வச்சு மேலே வந்து ஒரு துணி போட்டுக்கோங்க. துணி வந்து ட்ரையாக இருக்கணும். ஈரமாக இருந்ததுன்னா Puttu வந்து அதில் ஒட்டிக்கும். அதனால் கட்டாயம் ட்ரையான துணியாக சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கையில் வச்சு இதை மாதிரி திரித்து பாருங்கள். நூல் மாதிரி திரிக்க வந்ததுன்னா நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி குழந்தைங்க ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கேட்டாங்கன்னா இது மாதிரி Ragi puttu செய்து கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூட்டில் இதை மாதிரி சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் Joshima சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்தது. Okay, bye. Thank you friends.